இந்த அஞ்சலி கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு கார்த்திக்க நடுத்தெருவுல நிறுத்தலாம் அப்படின்றது தான் பிளான் பண்ணி வச்சிருந்தா. ஆனா கடைசியில இப்படி கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா கொன்னு தான் இந்த சொத்து எல்லாத்தையுமே அடைவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் தலப்பாடா அடிச்சுக்கிட்டாங்க நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி எல்லாமே. ஏன்னா அஞ்சலி இன்னமும் திருந்தாம இருக்கா அப்படின்னா, கண்டிப்பா அவள வந்து பார்த்தீங்கன்னா திருத்தி ஆகணும் அப்படின்ற மாரி சொல்லி, ஆனா திருந்தாத அஞ்சலியே எனக்கு போதும் அப்படின்ற மாரி சொல்லி, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சாபத்த வாங்கிக்குவான் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி ஏற்கனவே அந்த ப்ராஜெக்ட் விஷயமா இலக்கியா கிட்ட பேசுறது, கௌதம் கிட்ட பேசுறது இப்படின்ற மாரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில அந்த ப்ராஜெக்ட்ட நம்ம கௌதமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. என்னடா இது கௌதம் கிட்ட எந்த ஒரு பிசினஸும் இல்ல. அத ஸ்டார்ட் பண்றதுக்கு பணமும் இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பூஜா இருக்காங்க இல்லையா? பூஜா தான் கௌதம்க்கு உதவி பண்ண போறாங்க. அதாவது அந்த ஒரு கம்பெனிய தொடங்கணும் அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் பணம் வேணும். அதுவும் இல்லாம அந்த பணம் வேணும் அப்படின்னா, இவங்க போயிட்டு பேங்க்ல லோன் எடுக்கணும். அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, லோனுக்கு ஷூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா குடுக்குறாங்க நம்ம பூஜா. அதாவது பூஜா வேற ஒரு விஷயம், வேற ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா குடுக்குறாங்க. ஆனா அது கௌதம்க்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லதா போயிடுது. அதுவும் இல்லாம நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, சின்னதா அதாவது அந்த ப்ராஜெக்ட்டோட ஓனர் சொல்லிட்டாங்க. இந்த மாரி இந்த மால்வாக் ப்ராஜெக்ட் உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுக்கு குடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா உங்களுக்கு சின்ன கம்பெனியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்ற மாரி சொல்லி, அந்த ஒரு விஷயம் நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ அஞ்சலியால வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியல. இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுமோ, அது எல்லாத்தையுமே சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. கடைசியில அஞ்சலிக்கு பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட பேச்ச எதையுமே கேட்கறது கிடையாது. அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் ஆனதுக்கு அப்புறமா, இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மாறிக்கிட்டு இருக்கான். கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா மாறி இந்த கௌதம், இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டான் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாகணும். மொத்த சொத்தையுமே நம்ம பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாகணும் அப்படின்ற மாரி சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ண ஆரம்பிச்சுட்டா. இந்த ஒரு விஷயத்த இவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம இப்ப கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு ரூம்குள்ள அதாவது கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கா. "இங்க பாருங்க கார்த்திக், மொத்த சொத்தையும் என் பேருக்கு எழுதி வச்சிருங்க" அப்படின்ற மாரி வந்து கேட்டுட்டு இருக்கா. எழுதி வைக்கலன்னா என்ன பண்ணுவ? அதாவது இங்க அஞ்சலியோட சுயரமும் கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இவ்ளோ முத்திக்கிட்டு, இவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சுறா. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல அடிச்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா படுக்க வச்சுறாங்க. அதுவும் இல்லாம இந்த கார்த்திக்கோட கையெழுத்த வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு தான் இது எல்லாத்தையுமே பண்றாங்க. ஏன்னா கார்த்திக் கிட்ட இருந்து கையெழுத்து வாங்குனா தான் எல்லாமே முடியும் அப்படின்ற மாரி சொல்லி, அதுவும் இந்த சிந்தாமணி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கோட கைய புடிச்சுக்கிட்டு சைன் போட்டா தான் விடுவேன் அப்படின்ற மாரி சொல்லி, கடைசியில கார்த்திக்கோட உயிருக்கு இப்படி அஞ்சலி எமனா வந்து நிப்பா அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. சரியான நேரத்துல இந்த அஞ்சலிய பத்தின ரகசியங்கள்லாம் தெரிஞ்சு, கார்த்திக்கோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாரி தெரிஞ்சு, நம்ம இலக்கியா இங்க மாஸ் என்ட்ரி குடுத்து, இந்த அஞ்சலி கிட்ட இருந்து அந்த பத்திரத்த வாங்கி கிழிச்சு போடுறது மட்டும் இல்லாம, கார்த்திக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்க்யூ பண்ணி காப்பாத்த ஆரம்பிச்சுறாங்க. இப்போ கார்த்திக்குக்கு அஞ்சலிய பத்தின சுயரூபம் உண்மையிலேயே தெரிய வந்திருக்கும். இப்பதான் நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம்.
அம்மா சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க, அண்ணி சொன்னாங்க, யார் சொல்றதையும் கேட்காம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உலகம்னு நினைச்சோம். ஆனா அஞ்சலி இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாரி நினைச்சு, இப்போ உண்மை எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் புரிஞ்சுக்க போறாரு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.